தற்போது நாம் தரிசிக்க தொடங்கி இருக்கின்ற மகான் பேரு கோவிந்தசாமி சித்தர் என்கிற சாமி. இந்த மகானுடைய சமாதி எங்க இருக்குன்னா தஞ்சாவூர்ல மேல வீதி, அது பக்கத்துல மேலலங்கம் அப்படின்னு ஒரு இடம், மேலலங்கம் அந்த பகுதியில இவருடைய சமாதி ஒரு முருகன் கோவில் காணப்படுகிறது. அந்த முருகன் கோவிலை சுவாமிகள் தான் கட்டிட, அங்க வழிபாடுகள் எல்லா முறையையும் சுவாமிகள் தான் துவங்கினார். தஞ்சாவூர் பிறந்தது திருவையாறுன்னு பார்த்தோம். இவர் ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல பள்ளிக்கூடம் போகலைன்னு பார்த்தோம். கோவில்ல பெரும்பகுதி இருப்பார், இல்லைன்னா விளையாடிட்டு இருப்பார் அப்படின்னு பார்த்தோம். ஸ்கூலுக்கு பையன் போகலைன்னா எந்த அம்மாவுக்கு பிடிக்கும்? அம்மாவுக்கு பிடிக்கல, கோபம். இளைய பையன் மேல கோபம். பெரிய பையன் இருக்கார் இல்லையா, ஞான சுந்தரம்னு பேரு. அந்த பையன் கரெக்டாக ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு வருவார். அந்த பையனை பிடிக்கும், அதனால இந்த பையன் மேலே கொஞ்சம் கோபம். ஒரு அம்மாவுக்கு கோபம்னா நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு அம்மாவுக்கு மகன் மேலேயோ மகள் மேலேயோ கோபம் அப்படின்னா நல்லதற்காக, அவன் நல்லா வரணும், நல்லபடியா இந்த சமூகத்துல விளங்கணுங்கிற ஒரு ஏக்கம்தான் கோபமாக வருகிறது. இதை எதிர்காலத்துல புரிஞ்சுட்டார். யாரு? சாமி புரிஞ்சுட்டார். அம்மா தன் மேல கோபப்பட்டதுங்கிறது தான் பள்ளிக்கூடம் போகல, தான் ஒழுங்கா படிக்கல, எனக்கு உண்டான கடமையை நான் செய்யல அப்படிங்கிற காரணத்தினாலங்கிறத நல்லா புரிஞ்சுட்டார். இந்த பருவத்துல இவருக்கு ஆன்மீகம்ங்கிறது பெருசா கிடையாது, ஆன்மீக தேடல்ங்கிறது கிடையாது. கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறது வேற, கோவில் பகுதியில விளையாடுறது வேற. ஆன்மீக தேடல்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் இவருக்கு அப்ப கிடையாது. அதெல்லாம் பின்னாட்கள்ல தான். ஒரு காலகட்டத்துல இவருடைய அம்மா இறந்து போயிடுறா. யாரு? கிருஷ்ணவேணி அம்மையார். அந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா மனைவி இறந்து போனா அடுத்த உடனே இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாங்க, உடனே இன்னொரு கல்யாணம் நடக்கும். அது மாதிரி இந்த பஞ்சநதம் பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணினாங்க. இந்த புதுசா வந்த மனைவியினால இவருடைய வாழ்க்கை பாதிச்சது. யாரு? சாமியுடைய வாழ்க்கை. அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இல்லை, சித்தி இல்லையா, சரியா வரல இவருக்கு. என்ன பண்ணினார்? ஒரு காலகட்டத்தில் வீட்டை விட்டு வெளியேறிட்டு வெளியேறினவர் தனக்கு பொழப்பு நடக்கணும்னா ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், ஒரு வேலை செய்யணும், அப்பதான் தன்னால பிழைக்க முடியும்னு என்ன பண்ணார், பல உத்தியோகங்கள்ல இருந்தார். ஆனா எந்த உத்தியோகமும் அவருக்கு நிரந்தரமாக இல்லை. அவர் அதிக காலம் இருந்த உத்தியோகம் ரேஷன் கடையில, ரேஷன் கடையில வேலையில இருந்தாராம். அதுதான் அதிக நாட்கள் இருந்தாராம். இப்படியே போறது இவருடைய வாழ்க்கை. ஆனா தன்னோட சம்பளம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரேஷன் கடையிலையோ மற்ற இடத்துலயோ வரக்கூடிய சம்பளம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல தன்னோட செலவு போக மிச்சத்தை அப்படியே சேமிச்சு வைப்பார். என்ன பண்ணுவார், வருஷா வருஷம் வரக்கூடிய பங்குனி உத்தரத்தன்று தான் இருக்கிற இடத்துல மிகப்பெரிய அன்னதானம், அன்னம் பாலிப்பு நடத்துவர். அந்த காசை வச்சு அரிசி மூட்டை வாங்கி சமைச்சு அடியார்களுக்கு சாப்பாடு போடுவார். இப்படிதான் அவருடைய வாழ்க்கை இருந்தது. இந்த காலகட்டத்தில் இவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் பேர் அப்பன் ராவுன்னு பேர். அவர் என்ன பண்ணார், ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு துணி வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சார். டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரம் ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் வேணும், நல்ல பார்ட்னர் உடன் நம்மோடு சேர்ந்து பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்னு தேடுகிற போது அவர் வந்து இவரை பத்தி தெரியறது. சரி, நல்ல மனுஷனா இருக்காரே சாமி, சாமியை நம்ம கூட்டாளியை சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு துணி வியாபாரம் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முதல் போட்டு துணி வியாபாரம். இப்போ எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் கொள்முதல் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ நீங்கள் அரிசி வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அரிசி எங்கே வாங்கணும்? தமிழ்நாட்டில் பார்க்கணும். எங்கெங்கே அரிசி அதிகம் விளையிறது, மண்ணச்சநல்லூர், அந்த விக்கிரவாண்டி, இந்த மாதிரி இடம்லாம் பார்க்கணும். இல்லைன்னா ஆந்திராவுக்கு போய் அரிசி வாங்கணும். ஒரு பருப்பா, பருப்பு எங்கே மொத்தமாக கொள்முதல் அங்கே போகணும். இந்த துணி அப்படின்னா அதற்கு கொள்முதல் ஒரு இடம் இருக்கும், எங்கே வாங்கலாம்? அப்போ சென்னைக்கு வராங்க. சென்னையில் வந்து துணியை வந்து கொள்முதல் பண்ணி ஊருக்கு எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணுறது, இது ஒரு நடைமுறை ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் இந்த சாமி துணி கொள்முதலுக்காக சென்னை நகரத்திற்கு வர ஆரம்பிச்சார். சென்னை நகரத்துல வந்து துணி கொள்முதல் பண்ணினாலுமே அவருக்கு இந்த சென்னை நகரம் பல நல்ல விஷயங்களை போதித்தது. என்ன போதித்தது? சென்னை மாநகரத்துல ஆலயங்கள் அதிகம், கோவில்கள் அதிகம். இந்த கோவில்கள் எல்லாம் தரிசனம் பண்ண ஆரம்பிச்சார்.
அதுதான் இவரது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து ஆன்மீக தேடலுக்கு வித்திட்டது. என்ன மாற்றம் நிகழ்ந்தது? நாளைய குருவே சரணத்தில் தொடர்ந்து காணலாம். நன்றி, வணக்கம்.